Welcome Tamil.
தற்போது சூடான செய்திகளில் ஒன்றாக இருப்பது கிரீன்லாந்து. கிரீன்லாந்தை ஆக்கிரமிப்பதற்காக, கிரீன்லாந்தை அமெரிக்காவினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக, அங்கு இருக்கக்கூடிய அபரிவிதமான வளங்களை சுருட்டுவதற்காக ட்ரம்ப் முயன்று கொண்டிருக்கிறார். அதற்குரிய முயற்சிகள்ல இறங்கி இருக்கிறாரு. நான் அன்பான முறையில பிரச்சனைகள் இல்லாமல், பலத்தை பிரயோகிக்காமல் அந்த கிரீன்லாந்தை தனதாக்கிக் கொள்வதற்கு முயற்சிப்பேன். அது முடியாத பட்சத்துல பலத்தை பிரயோகித்து கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கும் நான் தயங்க மாட்டேன் என்று அந்த உலக சர்வாதிகாரியாக தன்னை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்பு பட்டவர்த்தனமாக பச்சையாக பேசிக் கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் எழுநூறு பில்லியன் டாலர்களை கொடுத்தாவது அதை அந்த கிரீன்லாந்தை நான் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த இதுல இப்போ கிரீன்லாந்து என்பது அந்த டென்மா டென்மார்க்கினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, டென்மார்க்கினுடைய ஒரு மாகாணமாக இருக்கக்கூடிய நாடு. டென்மார்க் தெளிவாக சொல்லிவிட்டது, கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல, நீ எழுநூறு அல்ல ஏழாயிரம் பில்லியன் டாலர்களை தந்தாலும் நாங்கள் அதை விற்கப் போவதில்லை, அது எங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் உள்ள ஒரு பகுதி, அது எங்களுடைய ஆட்சி அதிகாரத்திலேயே இருக்கும் என்று சொல்லிவிட்டு அந்த கிரீன்லாந்தை நோக்கி தன்னுடைய படைகளை நகர்த்த ஆரம்பித்து விட்டது. பீரங்கிகளை, டேங்குகளை எல்லாம் நகர்த்த ஆரம்பிக்க ஆரம்பித்து விட்டது. அந்த பகுதியை நோக்கி அமெரிக்காவினுடைய சிப்பாய்கள் வருவார்களேயானால் எங்களுடைய சிப்பாய்கள் யாருடைய அனுமதியும் இல்லாமலேயே, யாரிடமும் எதையும் கேட்க வேண்டிய தேவை இல்லாமலேயே அவர்களுடைய துப்பாக்கிகள் என்ன செய்யும், செயல்பட ஆரம்பித்து விடும் என்று டென்மார்க் அறிவித்திருக்கிறது. ஆக நாங்கள் போருக்கும் தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்கள் நிலத்தை விட்டு தர மாட்டோம் என்பதில் டென்மார்க் உறுதியாக இருக்கிறது. இது இன்னும் ஒரு கேலி கூத்து என்னன்னாக்கா, இந்த டென்மார்க் வந்து உதவி கேட்கிறது, இராணுவ உதவி கேட்கிறது இதர ஐரோப்பிய நாடுகள்கிட்ட. இந்த கிரீன்லாந்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி america படையெடுத்து வந்தால் அமெரிக்க படையை சமாளிப்பதற்காக வேண்டி உதவிகள் இதர ஐரோப்பிய நாடுகளிடம் கேட் கேட்டிருக்கிறது. கேட்டதுக்கு அவங்க உதவி செஞ்சது என்ன, அந்த உதவியை பார்த்தீங்கன்னாக்கா நகைப்புக்குரியதாக இருக்கிறது. இத்தாலி சொல்லிவிட்டது, நாங்கள் இந்த படையையும் அனுப்ப மாட்டோம் என்று. அது மாதிரி பிரிட்டன் ஒரே ஒரு இராணுவ வீரரை அந்த கிரீன்லாந்துக்காக அனுப்பி வைத்திருக்கிறது. அது மாதிரி நார்வே ரெண்டு இராணுவ வீரரை அனுப்பி வைத்திருக்கிறது. ஸ்வீடன் மூணு இராணுவ வீரரை அனுப்பி வைத்திருக்கிறது. அது மாதிரி ஜெர்மன் பதிமூன்று இராணுவ வீரரையும், பிரான்ஸ் பதினஞ்சு ராணுவ வீரரையும் அனுப்பி வைத்திருக்கிறது. அப்ப இந்த விஷயத்தில் அவங்க ரொம்ப ஒரு அலட்சியமாகத்தான் இதர ஐரோப்பிய நாடுகள் இருப்பது மாதிரி தோன்றுகிறது. டென்மார்க் உதவி கேட்டதற்கு கிட்டத்தட்ட இந்த ஒன்று ஒரு ஐந்து நாடுகள்ல இருந்து ஒரு இருபத்தைந்து சிப்பாய்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதர நாடுகள் அனுப்ப அனுப்ப மறுத்துவிட்டது. இந்த நிலையில இன்னைக்கு ஸ்பெயினுடைய பிரதமர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. அதாவது america செய்வது வந்து இல்லை, எந்த விதத்திலேயும் ஒரு நல்ல விஷயம் இல்லை. டென்மார்க்கின் மீது போர் தொடுப்பது என்பது, கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்கு முயற்சிப்பது என்பது இது ஒரு பேரழிவாக முடியும், இது ஒரு பேரிடராகத்தான் முடியும் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் டென்மார்க்கின் மீது, அதாவது கிரீன்லாந்தின் மீது america கை வைக்குமேயானால் அது புட்டினுக்கு சாதகமாக முடியும். புட்டினை தற்போது ஒதுக்கி வைத்திருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியம் புட்டினை புகழ வேண்டிய நிலை ஏற்படும். புட்டினை ஒரு நல்ல மனிதனாக அதை மாற்றிவிடும். இதை america கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாதிரி உக்ரைனை Russia ஆக்கிரமித்திருப்பதை இது america எதிர்க்கிறது. அப்படித்தானே? அந்த உக்ரைனை வந்து பிடிப்பதற்காக Russia நடத்துகின்ற யுத்தத்திற்கு எதிராக america இருக்கிறது. இதே சமயத்தில் இதே இதுதானே. அப்ப அமெரிக்காவை அந்த புட்டின் செய்தால் தவறு, கிரீன்லாந்தை யாரு ட்ரம்ப் ஆக்கிரமித்தால் அது சரியா என்று ஸ்பெயினுடைய பிரதமர் கேட்கிறார்கள். அதே மாதிரி இந்த செயலை america செய்யுமையானால் மிகப்பெரிய இராணுவ கூட்டணியாக இருக்குதா இப்ப நேட்டோ கூட்டணி, இந்த நேட்டோ கூட்டணிக்கு அடிக்குகின்ற சாவு மணியாக அது இருக்கும். இந்த கிரீன்லாந்தின் மீது போர் தொடுக்குமேயானால், கிரீன்லாந்தை america கைப்பற்றுமேயானால் அதோடு அந்த நேட்டோ ஐரோப்பிய இராணுவ கூட்டணி இருக்கு இல்லையா, அதோடு அது செத்துவிடும். அந்த கூட்டணிக்கு எந்த ஒரு இது வலுவும் இல்லாமல் தேவையும் இல்லாமல் போய்விடும். அவரவர் வேலையை அவரவர் பார்த்து கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். ஒவ்வொரு நாடும் தங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்குரிய வேலைகளில் இறங்கக்கூடிய ஒரு நிலைமை தான் ஏற்படும் என்று ஸ்பெயின் தற்போது அமெரிக்காவை எச்சரித்திருக்கிறது.